சீமான் என்ன நினைச்சிட்டாருன்னா, எப்பவும் போல ஊழ உதார் விடுவோம், அதை கேட்டுட்டு எல்லாரும் பயந்துட்டு போயிருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருக்கார். தொழிலதிபரை நடுவுல கொண்டு வந்தா எஸ்பி பயந்துக்குவாரு, அல்லது தொழிலதிபர் நமக்கு வேண்டியப்பட்டவருப்பா அப்படிங்கிற அடிப்படையில் சீமான் அவர்கள் எனக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். அப்புறம் எதற்காக கைது செய்யப்பட்ட சிறையில் இருந்த இவர்களுக்காக நாம் தமிழர் அட்வொகேட் ஏங்க வந்து ஜாமீன் போடுறாரு?
அகரம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அதர்மம் ஊடகவியலாளர் திருமிகு மனோஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் எஸ்பி வருண்குமாருக்கும் அந்த மோதல் போக்கு அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்துட்டே இருக்குது. நேத்து திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல வந்து பல தகவல்களை அவர் வந்து ஆதாரப்பூர்வமா பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதன் மூலமா சீமானுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது வரைக்கும் சீமானை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதியா இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல, வருண்குமாருக்கும் சீமானுக்குமான மோதலா இதை பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா வருண்குமார் அவர்களுக்கு சீமான சீண்டணும் நோண்டிட்டே இருக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக நாம் தமிழரை சார்ந்த சில குற்றவாளிகளை கைது செய்யறார், அவ்வளவுதான் அவரோட வேலை, அதோட முடிஞ்சுது. ஆக என் கட்சிக்காரங்களை எப்படி நீ கைது செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அதற்கு எதிர்வினை ஆற்றுங்கிற பேர்ல சீமான் செஞ்ச கிரைமுக்கு தான் நீங்க வருண் அவர்களை ட்ரிகர் பண்ணுது. அதன் காரணமாகத்தான் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கு, மன உளைச்சலுக்கு நாமும் திருப்பி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இது போன்ற நடவடிக்கைகள் இறங்கியிருக்கார். இங்கே ஒரு கட்சியின் தலைவராக சீமான் நடந்து கொள்ளல அப்படிங்கிறது தான் இந்த எல்லா பிரச்சனைக்கான மூலமே. நீங்க ஒரு கட்சியோ இயக்கமோ அந்த கட்சியை சார்ந்த இயக்கத்தை சார்ந்த தோழர்களை காவல்துறையானது கைது செய்யும். அதுக்காக கைது செஞ்ச உன் மேல, வழக்கு போட்ட உன் மேல நான் வன்மம் தீக்கிறேன் பாரு, உன்னை பழி வாங்குறேன் பாரு அப்படின்னு யாருமே இது வரைக்கும் செயல்பட்டது கிடையாது. ஆக அப்படியான நடவடிக்கையில் சீமான் ஈடுபடுகிறார்னா அதற்கான கான்சிக்வன்சியை அவர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க சீமான் என்ன நினைச்சிட்டாருன்னா, எப்பவும் போல ஊழ உதார் விடுவோம், அதை கேட்டுட்டு எல்லாரும் பயந்துட்டு போயிருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருக்கார். ஆனா கெடுவாய்ப்பாக வருண் அவர்களிடம் அது எடுபடல அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நீங்க நேற்று ஊடகவியாளரை சந்தித்து பேசிய வருண்குமார் அவர்கள் கூட கூடுதலாக பல பல தகவல்களை சீமானை அம்பலப்படுத்தி சொல்லியிருக்கார். நீங்க என்னன்னாங்க, இந்த வழக்குகள் எல்லாம் வருண்குமார் தொடுத்த போதே நாம் தமிழர் தரப்புல இருந்து ஒரு பதில் மனு ஃபைல் பண்ண பண்ணப்பட்டுச்சு. அந்த பதில் மனுல சீமானானவர் லிட்ரலா சரண்டர் ஆகி காலிலேயே விழுந்திருந்தார். வருன்குமார் என்ன பண்ணிட்டார், சீமான் இப்படி எனக்கு ஒரு மன்னிப்பு கடிதத்தை லீகலா கொடுத்திருக்காருங்கிறதையும் பொது வெளியில போட்டார்.
யாருக்கிட்ட?
அது பொது வெளியில போட்ட உடனே மீசையில மண்ணோட்டல அப்படிங்கிற அடிப்படையில் இதை நான் பண்ணல, என்னோட அட்வொகேட் என்ன தெரியாம இதை பண்ணிட்டாரு அப்படின்னு அட்வொகேட்டை கட்சியிலிருந்து நீக்கி இவர் தப்பிச்சுக்கிட்டார். ஆக இன்றைக்கு புதிதாக அவர் காலில் விழுகல, இதற்கு முன்னாடியே அவர் காலில் விழுந்திருக்கார். புதிதாக தகவல் என்னன்னா, வெறுமனே மன்னிப்பு கடிதத்தை மட்டும் அவர் கொடுக்கல, மாறாக ஒரு தொழிலதிபர் மூலியமாக ஒரு சமரசத்துக்கு வருண்குமாருக்கு சீமான் தூது விட்டுருக்கார் அப்படிங்கிறது தான் வருண்குமார் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய புது தகவல். நீங்க கூடுதலா வருண்குமார் அவர்கள் ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டார். சீமான் அவர்கள் மைக்கு முன்னாடி தான் புலி, வெளியில அவரு எலி அப்படின்னு சீமானுடைய குணாதிசயத்தை ஒரே வரியில முடிச்சுட்டார். நீங்க என்னன்னாங்க, வருண் அவர்கள் இன்னைக்கு லீகலா போயிருக்காரு. லீகலா போன வருண் சீமான் மீது இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். இவனுக்கு பதிலுக்கு இவனுக்கு நேர்மையாளர்கள்னா, ஏப்பா எங்க அண்ணா அப்படி மன்னிப்பு கடிதம்லாம் யாருக்கும் கொடுக்கல, எங்க அண்ணா அப்படி யாரையும் தூது அனுப்பல அப்படின்னு மான நஷ்ட வழக்க வருண் மேல போட வேண்டியதுதானே. இன்னைக்கு வரைக்கும் கப்சிப்புன்னு இருக்கானுங்க. நேற்று வருண்குமார் அவர்கள் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காருல்ல, அப்படி ஒரு குற்றச்சாட்டு உண்மைனா அந்த தொழிலதிபர் பேரை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு உனக்கு சவால் விடல, அதற்கான ஆதாரத்தை கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு உனக்கு சவால் விடல. அதுல இருந்தே வருண்குமார் அவர்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மை அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியது இருக்கு.
இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வருது தோழர். என்னன்னா, ஒரு தொழிலதிபரை விட்டு தூது அனுப்பினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த தொழிலதிபர் யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பெரும்பான்மையாக சீமான் அவர்கள் ஒரு சாதி லாபி செய்யக்கூடிய நபராகத்தான் இருக்கார். நீங்க நியூஸ் செவன் ஏன் சீமான ஆதரிக்குது, தந்தி டிவி ஏன் சீமான ஆதரிக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஊர் அறிந்த உண்மை. ஆக என்னோட யூகம் சரினா இதே சாதியை சார்ந்த ஒரு நபரை வைத்துத்தான் இவர் இந்த வேலையை செய்திருப்பார் அப்படின்னு தான் நாம் கணிக்க வேண்டியது இருக்கு. அது யாரா கூட இருக்கலாம், நான் சொன்னது போல நியூஸ் செவனை சார்ந்தவங்களா கூட இருக்கலாம், தந்தி டிவி சார்ந்தவங்களா இருக்கலாம், இன்னும் எத்தனையோ முதலாளிகள் இருக்காங்க சீமானுக்கு வேண்டியப்பட்டவங்க, அதில் யாரா வேணா இருக்கலாம். ஆக மொத்தம் என்னன்னா அவர் சாதியாகத்தான் இயங்குகிறார் அப்படிங்கிறது இதுல நிரூபணமாகுது. நீங்க எதற்காக தொழிலதிபர் அனுப்புறீங்க? நீங்க வருண்குமார் அவர்கள் ஒரு அரசு பதவியில் இருக்காரு, ஒரு பொறுப்புல இருக்காரு. அவருக்கு நீங்க நெருங்கணும்னா ரொம்ப எளிமை. நீங்க எஸ்பி நெருங்கணுமா, டிஐஜி பிடிச்சா போதும், இன்ஸ்பெக்டரை பிடிச்சா போதும், இல்லாட்டி நேரடியா எஸ்பி நம்பர் பிடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாமே. எதற்காக ஒரு தொழிலதிபரை நடுவுல கொண்டு வர்றீங்க அப்படின்னா, தொழிலதிபரை நடுவுல கொண்டு வந்தா எஸ்பி பயந்துக்குவாரு, அல்லது தொழிலதிபர் நமக்கு வேண்டியப்பட்டவருப்பா அப்படிங்கிற அடிப்படையில் தொழிலதிபரனுடைய முகதாட்டனைக்காக வருண்குமார் அவர்கள் நம்மிடம் இறங்கி போவார் அப்படிங்கிற தப்பு கணக்கை சீமான் போட்டார். எனக்கு என்னன்னாங்க, தொழிலதிபர் இவர் அனுப்பிச்சு வருண்குமார் அவர்கள் நோஸ் கட் பண்ணி அனுப்புறாரு பாத்தீங்களா, நோஸ் கட்டுக்கு பிறகுதான் சீமான் ட்ரிகர் ஆகி இன்னும் கூடுதலாக பேச ஆரம்பிச்சார் வருணை எதிர்த்து அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் கூடுதலாக அவர் ட்ரிகர் ஆகி பேசுறதுதான் இன்றைக்கு அவருக்கே சிக்கலா முடிஞ்சிருக்கு. ட்ரிகரான பிறகுதாங்க வருண்குமார் அவர்களுக்கு சாதிய பின்புலம் இருக்கு, அவருக்கு சாதி பாசம் இருக்கு, அவர் தமிழரான்னு தெரியல அப்படின்னு ஏதேதோ பேசி இன்றைக்கு சீமானானவர் கொத்தா மாட்டிக்கிட்டாருன்னா அதற்கு வருண்குமாரிடம் அவருக்கு ஏற்பட்ட இந்த ட்ரிகர் தான் காரணம் அப்படின்னு தான் நம்ம யூகிக்க வேண்டியது இருக்கு.
சீமான் அவர்கள் எந்த மேடையில பார்த்தாலும் சரி, இல்ல எல்லா பத்திரிகை சந்திப்பா இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு தைரியமா ஃபேஸ் பண்ணிக்கிற ஒரு மாதிரி தானே காமிச்சுக்கிறாரு. இது ஒரு முரணா தானே இருக்குது. வருன்குமார் அவர்கள் சொல்றதும் சீமான் சொல்றதும் ஒரு முரணா தானே இருக்குது. ஏன்னா அவர் மன்னிப்புக்கு அனுப்பி ஒரு தூது விட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இவரு நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன் அப்படின்னு இவர் நிக்கிறாரு. அப்ப எதைதான் நம்ம நம்புறது? நம்ம
இல்ல, சீமானுடைய இத்தனை ஆண்டு கால வரலாற்றை நன்கு அறிந்தவர்களுக்கு சீமான் யாரு, அவருடைய குணாதிசயம் என்னங்கிறது நல்லாவே தெரியும். நீங்க இதற்கு முன்னாடியே சீமான் மீது எத்தனையோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஒரு சில வழக்குகளானது நான் பெயிலபிள் வழக்காகவும் இருந்திருக்கு. அப்போதெல்லாம் அண்ணன் ஊர்லயே இருக்க மாட்டார். கேரளாக்கு ஓடி போய் ஒளிஞ்சிருக்காரு, பெங்களூருக்கு ஓடி போய் ஒளிஞ்சிருக்காரு, இப்படி பல இடங்களுக்கு ஓடி போய் ஒளிந்த நபர் தான் இவர். அங்க ஒளிஞ்சுக்கிட்டு ஏபி கிடைச்ச உடனே ஊருக்குள்ள வருவார். இதுதான் சீமானுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது சீமானை நன்கறிந்த எல்லாருக்குமே தெரியும். புதுசா இன்னைக்கு சீமானை தெரிஞ்சுக்கிட்டவங்க, மீடியால மட்டும் சீமானை பார்க்கக்கூடியவங்களுக்கு எப்ப அண்ணன் எவ்வளவு வீரமா பேசுறாரு, அவர் போய் மன்னிப்பு கேட்பாரா, அவர் போய் தூது அனுப்புவாரா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா வருண்குமார் அவர்களுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு சீமான் கூட இருக்கிறவங்களே கெட்ட கெட்ட பக்கம் சிரிச்சிருப்பாங்க. பாத்தியாடா நொன்ன கொத்தா மாட்டிட்டாருன்னு அப்படிதான் நினைப்பாங்களே ஒழிய அண்ணன் ஒரு வீரண்டா அப்படின்னு சீமானை நெருங்கி பழகி யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க கீழே உட்கார்ந்துட்டு விசிலடிக்கிறவங்க சொல்லலாம், கைதட்டக்கூடியவங்க சொல்லலாம். சீமானை நன்கு அறிந்தவர்களுக்கு சீமானுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இந்த வீராவேசம் கூட எப்ப வருதுன்னா, இனி வருணிடம் பேரம் பேச முடியாது, சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிற அந்த சூழல் வந்த உடனே, குறிப்பாக இவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு பாத்தீங்களா, அது வெளியாயிருச்சு அப்படிங்கிற அந்த ட்ரிகரான பிறகுதான் இந்த வீராவேசம் எல்லாம். அது இதுதான் சீமான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதற்கு முன்னாடியே இப்படித்தான் போய் முடியும் அப்படிங்கிறத நாம் எல்லாருமே கணிச்சதுதான்.
இப்போ சீமான் வந்து இந்த விஷயத்துல சம்பந்தப்படல. ஏன்னா அதெல்லாம் என்ன சொல்றது, வேற எங்கேயோ வேற ஏதோ நாடுகள்ல இருந்து, சிங்கப்பூர், மலேசியா, அது மாதிரி பல நாடுகள்ல இருந்து ஃபேக் ஐடிகள் மூலமாக பதிவு செஞ்சிருப்பாங்க. இதுல எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தானே நிக்கிறாரு. அப்போ இது எப்படி அவர் மேல தண்டனை அப்படிங்கிறது எப்படி அவர் மேல சாத்தியமாகும்?
இல்லைங்க, இதுல என்னன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு, தமிழ்நாட்டிலேயே இருந்து வருண்குமார் அவர்களுக்கு எதிராக இந்த சைபர் கிரைம் புரிந்து அதற்காக சிறை போன கூட்டம் தனி. அதை தாண்டி கேஸே போட முடியல, அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியல அப்படிங்கிற இந்த கூட்டம் வேற. இதுதான் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு சீமானுக்காக இயங்கக்கூடிய கூட்டம். இவங்க என்ன லாஜிக்கா என்ன பண்றாங்கன்னா, லோக்கல்ல இருந்து இதை பண்ணாதானே நீ கைது பண்ணுவ அப்படிங்கிற இந்த முடிவுக்கு சில பேர் கைதான பிறகு வந்தாங்க. அதன் பிறகு விவரமா என்ன பண்றாங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடுகள்ல இருக்காங்களோ நீங்க மட்டும் வருணுக்கு எதிராக வினையாற்றுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இந்த கும்பல் செயல்படுது. அது எப்படி செயல்படக்கூடிய பெரும்பான்மையான வெளிநாட்டை சார்ந்தவங்களா இருப்பாங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த வருணானவர் அரசு செய்யறாருங்க. அதன் பிறகு எழுதக்கூடிய அத்தனை பேருமே வெளிநாட்டை சார்ந்தவங்களா இருக்காங்க.
இது வருண் அவர்கள் ரொம்ப லாஜிக்கா நேற்று சொன்னார். சீமான் அவர்கள் எனக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். அப்புறம் எதற்காக கைது செய்யப்பட்ட சிறையில் இருந்த இவர்களுக்காக நாம் தமிழர் அட்வொகேட் ஏங்க வந்து ஜாமீன் போடுறாரு அப்படிங்கிற எளிமையான கேள்வியில முடிச்சுட்டாரு இவங்களுடைய யோகியதைய. சம்பந்தமே இல்லைன்னா நீங்க ஏங்கப்பா போய் மனு போட போறீங்க, நீங்க ஏன் ஜாமீன் மனு தாக்கல் செய்றீங்க? இதுல என்னன்னா அதுல கைது செய்யப்பட்ட பலருமே நாம் தமிழர் அலுவலகத்திலேயே வேலை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வருன்குமார் அவர்கள் வச்சிருக்கார். இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக போற போக்குல வைக்க மாட்டார் இவனுங்க மாதிரி. இது எதுக்குமே அவனுக்கு சேர்த்து மறுப்பு கிடையாது. ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கே சொல்ல சொல்லுங்க பத்திரிகையாளரை சந்திச்சு, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களை எதற்காக உங்க கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் ஜாமீன் எடுத்தாங்க, எதற்காக சட்ட ரீதியாக உதவுனாங்க அப்படிங்கிற இந்த கேள்விக்கு சீமான் பதில் சொல்லட்டுமே.
இப்போ வருன்குமார் அவர்கள் சொல்லும் பொழுது ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் தானே இந்த காக்கி யூனிஃபார்மு, ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இந்த யூனிஃபார்மே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக சீமான் ஏன் ஒரு மிரட்டல் துணியிலேயே பேசிட்டு இருக்கிறத எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல அதுதாங்க, நீங்க மிரட்டி பார்ப்பாங்க, மிரட்டலுக்கு பயந்துட்டா அதோட விட்டுருவாங்க, பணி இல்லைன்னா சரண்டர் ஆயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய குணாதிசயமே. சரி, இப்ப நான் என்னை போன்ற நபர்கள்லாம் வெளியில தான் இருக்காங்க, என்ன புடுங்கிட்டாங்க? வருன்குமார் அவர்கள் தான் ரிட்டையர்ட் ஆகி அதன் பிறகு களத்துக்கு வரணும். அதன் பிறகு நீங்க வருன்குமார் என்ன வேணா பண்ணுவீங்க. சரி, வருன்குமார விடுங்க, சீமானை அரசியல் ரீதியாக எத்தனையோ பேர் எதிர்க்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டீங்க? நீங்க என்னன்னாங்க, வருன்குமார் அவர்கள் ஒரு பொறுப்புல இருக்காரு, அவர் குறிப்பிட்ட புரோட்டோகாலை தாண்டி எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிற அந்த தைரியத்துலதான் இந்த வாயெல்லாம் சீமான் விடுறார். ஏன்னா இவனுங்களே வருன்குமார் அவர்களை பத்தி பேசுவானுங்களா? வருன்குமார் அவர்கள் அதற்கு ரியாக்ட் பண்ணுனா ஒரு அரசு பொறுப்புல இருந்துட்டு இவர் ரியாக்ட் பண்ணலாமா? ஒரு அரசியல்வாதி மாதிரி இவங்களே கேள்வி கேட்பானுங்களா? ஒரு அரசு பொறுப்புல இருக்கக்கூடிய நபரை நீங்க எப்படி முதல்ல சண்டைக்கு வான்னு கூப்பிடலாம்? சரி, அப்படி சண்டைக்கு வந்தா மட்டும் என்ன பண்ணுவீங்க? நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க, இதுவரைக்கும் சீமானால் வாழ்க்கை இழந்த, இளமையை இழந்த, பொருளாதாரத்தை இழந்த பலாயிரம் பேர் இங்க இருக்காங்க. இதுல நீங்க விட்ட சவாலை நம்பி வருன்குமார் அவர்கள் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு நாள் உங்க கூட வந்து சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு? இதெல்லாம் ஒரு நேர்மையான சண்டைனா எப்படி இங்க சவால் விடணும்? ஏப்பா, என் கட்சியிலையும் படிச்சவங்க இருக்காங்க, என் தம்பிகள் நாளைக்கு படிச்சு ஐபிஎஸ் ஆகி உன்னை தொழில் ரீதியா துறை ரீதியா எதிர்ப்பாங்க அப்படின்னு இப்படி சவால் விடலாமே. ஏன் வருன்குமார் ரிசைன் பண்ணிட்டு உங்ககிட்ட வரணும்? உங்ககிட்ட இருக்க பலாயிரக்கணக்கான பேர்த்துல ஒரு சிலர் வருண்குமாரா மாறலாமே. அப்படியான சவாலை இவனுக்கு எப்ப விடுவானுங்கன்னா, உண்மையிலே இவனுக்கு கல்வி மீதான தமிழர்கள் மீதான அக்கறை இருந்தா இப்படி எல்லாம் யோசிப்பானுங்க. ஆனா இவனுக்கு தான் மாடு மேய்க்க வாங்க, எதுக்குப்பா எல்லாரும் படிக்கிறீங்க, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யாரு பேஷண்டா இருக்கிறதுன்னு கேட்கக்கூடிய இது போன்ற கேடு கட்டவனுக்கு இப்படியான சவாலை தான் விடுவானுங்க. நீங்க அதை தாண்டிங்க தமிழ்நாடு முன்னாடியே சொல்றது மாதிரி தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு, எத்தனை இயக்கங்கள் இருக்கு, அந்த கட்சியை சார்ந்த இயக்கத்தை சார்ந்த எத்தனை தோழர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, எந்த கட்சி தலைவராச்சுங்க ஒத்தை கொத்தைக்கு சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுருக்காங்களா?
இது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க, ஆளும் அரசு தூண்டி விடுகிறதுன்னு சொல்லுவாங்க, இப்படி முடிச்சுட்டு போயிருவாங்களே ஒழிய எந்த தனிப்பட்ட அதிகாரி மீது மீதும் இப்படியான தனிப்பட்ட வன்மத்தை, பகையை இங்க யாருமே உருவாக்குனது கிடையாது.